என்ன நடந்தது என்றால், யோசுவா இப்போ இது வந்து இவர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்த ஆரம்ப காலத்தில் நடக்கிறது. அப்போ மோசேயின் மேல் யோசுவாவுக்கு ஒரு அளவு கடந்த மதிப்பு வந்திருந்தது. மோசேயை ஒரு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தலைவனாக யோசுவா உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு விட்டார். மக்கள் எல்லாரும் மோசேயோடு புறப்பட்டு வந்தார்கள் என்பதற்காக எல்லாரும் மோசேயை தங்கள் தலைவனாக உளமாற ஏற்றுக்கொண்டார்கள் என்று நினைப்பது தவறு. ஏனென்றால் பதிமூன்றாம் அதிகாரத்திலே அந்த வேவு பார்த்துவிட்டு வந்தவர்கள் சொன்ன அறிக்கைக்கு பிறகு பதினாலாம் அதிகாரத்திலே மோசேயையும் ஆரோனையும் கல்லெறிந்து கொல்ல பார்த்தவர்கள் இந்த மக்கள். உளமாற மோசேயை தங்கள் தலைவனாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள், அப்படித்தானே? ஆனால் யோசுவா உளமாற மோசேயை தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டிருந்தார் அந்த ஆரம்ப நாட்களிலேயே. மறக்காதீர்கள், மறக்காதீர்கள், யோசுவாவினுடைய பிறப்பு ஒரு நல்ல ஒரு பிறப்பு அல்ல. அவர் ஒரு துரோகிக்கு மகனாய் பிறந்தவர். இதை மறக்கக்கூடாது. ஒரு துரோகிக்கு மகனாய் பிறந்தவன் துரோகியாய்த்தான் இருக்க வேண்டும். என்ன சொல்லுவார்கள்? நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை. அப்பன் எட்டு அடி பாய்ந்தால் மகன் பதினாறு அடி பாய்வான் என்பார்கள். அப்போ நூன் ஒரு துரோகி என்றால் யோசுவா அதை விட பெரிய துரோகியாய் இருந்திருக்க வேண்டும். ஆனால் யோசுவா ஒரு மாறுபட்ட ஒரு நபராய் இருந்தார். அவர் உளமாற மோசேயை தனது தலைவனாக ஏற்றுக்கொண்டிருந்தார். நான் இந்த பாடத்திலே விளக்கப்படுத்த மாட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, மோசே எத்தியோப்பிய பெண்ணை திருமணம் செய்ததை இட்டு அவருடைய அண்ணா ஆரோனும் அவருடைய அக்கா மிரியாமும் கூட பிரச்சனை இழுத்த பொழுது யோசுவா வாயே திறக்கவில்லை. தன்னுடைய தலைவன் தவறு செய்திருக்கிறார் என்று அவருக்கு தெரியும். தன்னுடைய தலைவன் நியாய பிரமாணத்துக்கு எதிராய் வேலை செய்திருக்கிறார் என்று தெரியும். தன்னுடைய தலைவன் தேவனுக்கே துரோகம் செய்தார் என்று தெரியும். ஆனாலும் குற்றம் சொல்ல அவர் துணியவில்லை. அந்த அளவு மோசேயை கனம் பண்ணின மனுஷன். இந்த இடத்துல அவருக்கு என்ன நடக்கிறது என்றால், அவருக்கொன்றும் பொறாமை இல்லை, அவருக்கொன்றும் எரிச்சல் இல்லை. ஆனால் எழுபது பேர் ஒன்றாக மோசேயின் ஆவியை பெற்று தீர்க்க தரிசனம் சொன்னார்கள், ஓய்ந்தார்கள். ஆனால் அந்த எல்தாத் மேதாத் இரண்டு பேர் மாத்திரம் தொடர்ந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். அவர்கள் அப்படி சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உயர்ந்து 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 என் தலைவனாகிய மோசேயின் இடத்துக்கு வந்துவிடக்கூடாது.
மோசேக்கு அது புரிந்தது. மோசே சொல்லுகிறார், பாருங்கள், நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ. ஆனால் அதற்காக மோசே யோசுவாவை தவறு செய்கிறாய் என்று சொல்லவில்லை. மோசே தனது உள்ளத்தின் ஆவலை சொல்லுகிறார். எனக்கு முழு இஸ்ரவேலர்களும் தீர்க்க தரிசனம் சொல்ல ஆசை என்று சொல்லுகிறாரே ஒழிய, மோசே யோசுவாவை பார்த்து நீ இப்படி நினைக்க கூடாது, எனக்காக வைராக்கியம் காண்பிக்க கூடாது என்று சொல்லவில்லை. இதோ யோசுவாவை பற்றின பல விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். அன்றைக்கு என்ன சொன்னேன்? யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தில் அவர் ரெவிதீமிலே அந்த அமலேக்கியர்களோடு யுத்தம் பண்ணும் பண்ண பொழுது என்ன என்ன விடயங்களை நான் சொன்னேன்? மறுபடியும் ஞாபகப்படுத்துங்கள். விசுவாசம் இருந்தது, எங்களால் முடியும் அவர்களை அடிக்க என்று. கீழ்ப்படிவு இருந்தது. கீழ்ப்படிய முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் கீழ்ப்படுகிறார். அப்படி கீழ்ப்படிந்து வெற்றி கொண்டும் அவர் தன்னை தாழ்த்து தாழ்த்தி பெருமை இல்லாமல் மோசேயின் ஊழியக்காரனாக அவர் இருக்கின்றார். அப்புறம் ஓரேவுக்கு மோசே ஏறும் பொழுது இவர் கீழேயும் போகாமல் மேலேயும் போகாமல் ஒரே இடத்திலே தரித்து நின்று உறுதியாய் தரித்து நின்றவர். அப்புறம் ஆவிக்குரிய மனுஷனாக ஆசரிப்பு கூடாரத்தை நீங்காமல் இருந்தார். இதோ இன்னும் ஒன்றை இப்பொழுது சொல்லுகிறேன். தனது ஆவிக்குரிய தலைவனை குறித்து வைராக்கியம் உள்ள ஒருவனாக இருந்தார். அதனால் தான் பிறகு நாம் படிப்போம், முதலாவது அதிகாரம் யோசுவாவுக்கு வரும் பொழுது எப்படி ஆண்டவர் யோசுவாவை கனம் பண்ணுகிறார் என்று. எப்படி கனம் பண்ணுகிறார் தெரியுமா? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், மோசேக்கு சொன்னதையெல்லாம் உன் மூலமாய் நான் நடத்துவேன். இப்படி மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கனத்தின் ஒரு பெரும் பகுதியை ஆண்டவர் யோசுவாவுக்கு கொடுக்கிறார். தனது தலைவனை குறித்த வைராக்கியம். அன்பானவர்களே, இதில் இருந்து நாம் என்ன படிக்க வேண்டும் தெரியுமா? நமது மேய்ப்பனை குறித்து, நமது ஆவிக்குரிய தலைவனை குறித்து, நமது பாஸ்டரை குறித்து, நீங்கள் நீங்கள் எந்த சில பேர் வேறு சபைகளில் இருந்து வந்திருக்கிறீர்கள், உங்கள் ஆவிக்குரிய தலைவரை குறித்த வைராக்கியம் உங்களுக்கு இருக்கிறதா? பாருங்கள், என்னுடைய ஆவிக்குரிய தலைவர்கள் என்று நான் சொல்லுவது இரண்டே இரண்டு பேரைத்தான். ஒருவர் என்னை ஆண்டவருக்குள் நடத்தின பாஸ்டர் பாஸ்கோ குணவர்தன, அடுத்தவர் எனக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய அதிபர் பாஸ்டர் கோல்டன் விக்ரமரட்ன. உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் இரண்டு பேருமே உயிரோடு இல்லாவிட்டாலும் இன்று வரை யாரும் அவர்களை குறித்து எந்த விதமான ஒரு தவறும் பேச நான் அனுமதிக்க மாட்டேன். அதற்காக அவர்களுக்குள் பலவீனம் இல்லாமல் இல்லை, குறைகள் இல்லாமல் இல்லை. என்னுடைய ஆவிக்குரிய தலைவர்களை குறித்த அந்த வைராக்கியம். ஒன்று சொல்லவா, இந்த ஆவிக்குரிய தகப்பன் ஆவிக்குரிய தகப்பன் என்று ஒரு தாற்பயம் இருக்கிறதே, அது ஒன்றும் தவறு அல்ல தெரியுமா? ஆவிக்குரிய தகப்பன் என்கின்ற அந்த அந்த சங்கல்பம், அந்த தாற்பயம் தவறே அல்ல. ஆனால் இன்று அநேகரால் அது அசிங்கமாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. எனக்கு எத்தனையோ பேர் கற்றுக் கொடுத்தவர்கள் உண்டு. நான் வேதாகம கல்லூரியிலே இலங்கையிலே மூன்று வருடங்கள் படித்தேன். எத்தனை பேர் எனக்கு எத்தனை விஷயங்கள் கற்றுக் கொடுத்திருப்பார்கள். பாஸ்டர் மால்கம் குணவர்தன என்ற ஒரு ஊழியக்காரர், அவரும் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டார். அவர் தான் எனக்கு பிரசங்கம் செய்ய சொல்லிக் கொடுத்தவர் தெரியுமா? அவர் தான் என்னை பதிமூன்று வயதில் பிரசங்கிக்க வைத்தவர். பதிமூன்று வயதில் சபையில், சும்மா வீட்டு கூட்டத்தில் அல்ல, சபையில் கம்யூனியன் சர்வீஸில் என்னை பிரசங்கம் பண்ண வைத்தவரே அந்த பாஸ்டர் மால்கம் குணவர்தன. என்றாலும் அவரை நான் ஆவிக்குரிய தந்தை என்று சொன்னது கிடையாது. பாஸ்டர் கோல்டன் விக்ரமரட்ன என்னுடைய அதிபர், என்னுடைய தலைவர். அவருடைய வேதாகம கல்லூரியில் மூன்று வருடம் படித்த அந்த அத்திவாரத்தில் தான் என்னுடைய இறையியல் இறையியல் அஸ்திவாரமே அடங்கி இருக்கிறது. அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியும், நான் இங்கிலாந்திலே, அமெரிக்காவிலே, பல தேசங்களிலே படித்தவன், சர்வகலா சாலைகளிலே படித்தவன். உங்களுக்கு தெரியுமா அந்த சர்வகலா சாலைகளிலே படிக்கிறவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று? இறையியலையும் Bible கிரிட்டிசிசம் என்று அதுவும் இதுவும் படித்து விசுவாசத்தை இழந்து போய்விடுவார்கள். புரிகிறதா நான் சொல்லுவது? நான் படித்த சர்வகலா சாலைகளிலே கிரேக்க மொழி தெரிந்த, எபிரேய மொழி தெரிந்த பெரிய பெரிய இறையியலாளர்கள், அறிஞர்கள் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் தெரியுமா? அந்நிய பாஷையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முதலாம் நூற்றாண்டிலே மாத்திரம்தான். இப்படி என்னுடைய விசுவாசத்தையே ஆடும் அளவுக்கு உபதேசித்தார்கள். இன்று வரை நான் ஒரு பெந்தெகொஸ்தே ஊழியக்காரனாக, அந்நிய பாஷை பேசுகிற, திரித்துவத்தை நம்புகிற ஒரு ஊழியனாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நான் படித்த வேதாகம கல்லூரியாகிய Assembly of God Bible College ஜாயல, அதனுடைய அதிபராகிய பாஸ்டர் கோல்டன் விக்ரமரட்ன. ஆனாலும் அந்த பாஸ்டர் கோல்டன் விக்ரமரட்னவை நான் ஆவிக்குரிய தந்தை என்று சொன்னது கிடையாது. ஏன்? எனக்கு ஒரே ஒரு ஆவிக்குரிய தந்தை இருந்தார், அவர் தான் பாஸ்டர் போஸ்கோ குணவர்தன. புரிகிறதா? இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு கேவலமான உலகத்திலே வாழுகிறோம் தெரியுமா? என்னை ஆவிக்குரிய தந்தை என்று சொல்லிக்கொண்டு என்னால் ஞானஸ்நானம் பெற்று என்னுடைய சபையிலே வளருவார். அப்புறம் ஏதாவது என்னோடு பிரச்சனை வந்துவிடும், என் சபையை விட்டு விலகி போவார். இந்த காலத்தில் ஒரு சபையை விட்டு விலகி போனால் அவர்களை ஆற அரவணைத்து வந்து அன்றைக்கே மேடையில் ஏற்றுவதற்கு சபைகள் உண்டு.
என்னுடைய ஆவிக்குரிய பிள்ளை என்று சொல்லிக் கொள்கிறவர் என் சபையை விட்டு போய் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் ஒரு சபையிலே ஏறி அந்த பாஸ்டரை ஆவிக்குரிய தந்தை என்று சொல்லுவார். விளங்குதா உங்களுக்கு? அது இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டு வருகிறது. இது ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஆவிக்குரிய தந்தை, இப்போ இது வந்து ஆவிக்குரிய விஷயம். ஆனால் அப்பா அம்மா என்பது மிகவும் பவித்திரமான ஒரு உறவு. ஆமாவா இல்லையா? ஒரு அம்மா நடத்தை நல்ல ஒரு அம்மாவா இருந்தால் ஒருவனுக்கு அப்பன் ஒருவனாய்த்தான் இருக்க முடியும். அப்படிதானே? நினைத்தபடி ஒருவன் அப்பனை மாற்றினால் அது அம்மாவுக்கு அசிங்கம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அப்படி ஆவிக்குரிய விஷயத்தில் அப்படி இல்லாவிட்டாலும் நினைத்தபடி ஆவிக்குரிய தகப்பனை மாற்றுவது அழகான ஒரு செயல் அல்ல, அசிங்கமான ஒன்று. புரிகிறதா? ஆவிக்குரிய தந்தை ஆவிக்குரிய பிள்ளை என்கின்ற தாற்பயம் அழகான ஒரு தாற்பயம், அருமையான ஒரு தாற்பயம், வேதத்தின் படியான ஒரு தா தாற்பயம். பவுலடியார் சொல்லுகிறார், போதிக்கிறவர்கள் அநேகர் உண்டு, தகப்பன்மார் அநேகர் இல்லை. தீமோத்தேயு பாட்டு அவர் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெற்றேன், ஆவியிலே பெற்றேன். ஆகவே ஆவிக்குரிய தந்தை என்கின்ற தாற்பயம் வேதத்துக்கு ஏற்றது, ஆவிக்குரிய பிள்ளை வேதத்துக்கு ஏற்றது. இதனால் தான் நான் சொல்லுவேன், என் பிரசங்கங்களை பார்த்து என் என் மேல் ஆசை வைத்து என் பிரசங்கத்தின் மேல் ஆசை வைக்கின்றவர்களுக்கு நான் சொல்லுவேன், தயவு செய்து என்னை ஆவிக்குரிய தகப்பன் என்று சொல்லாதீர்கள், ஆவிக்குரிய மாமா என்று சொல்லுங்கள் என்று. இப்ப விளங்குதா ஏன் சொல்லுகிறேன் என்று? ஏன் நேற்று வரை ஒருவரை ஆவிக்குரிய அப்பா அப்பா என்று சொல்லிக்கொண்டு வந்த ஒரு ஆள் திடீரென இன்றைக்கு என் பிரசங்கத்தால் கவரப்பட்டு எனக்கு என்னை பார்த்து ஆவிக்குரிய தந்தை என்று சொன்னால், நாளைக்கு என் மூக்கு பிடிக்கவில்லை என்று இன்னொருவனை பார்த்து ஆவிக்குரிய அப்பா என்று போய்கொண்டிருப்பான். இப்போ ஒரு மனுஷனுக்கு எத்தனை ஆவிக்குரிய அப்பா தான் இருக்க முடியும்? அது அசிங்கம். விளங்குகிறதா? ஏன் இது நடக்கிறது என்றால் தங்கள் ஊழியக்காரனை குறித்த வைராக்கியம் இல்லை. கவலைக்குரிய விஷயம் தான். இப்போ நானும் எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஊழியம் செய்கிறேன். முப்பத்தி ஒன்பது வருடங்கள் நான் முழு நேர ஊழியமாக செய்து கொண்டு வருகிறேன். எத்தனை பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லி ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்திருப்பேனா இருக்கும்? எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருப்பேனா இருக்கும்? எத்தனை பேருக்கு நான் ஆவிக்குரிய தகப்பனாய் இருக்கிறேனா இருக்கும்? யோசித்து பாருங்கள். அவர்கள் அத்தனை பேரும் என் மேல் வைராக்கியம் உள்ளவர்களா? இல்லை.
நான் துணிகரமாக இப்படி சொல்லுவேன், இன்று கூட, இன்று கர்மேல் பர்வத சபையிலே, பெல்வுடிலே இருக்கிற எங்களுடைய சபையிலே இருக்கிற ஊழியர்கள் விசுவாசிகள் மத்தியிலே என்னை பற்றி கேவலமாய் பேசினால் அமைதியாக கேட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் உண்டு. இன்னும் சிலர் உண்டு எங்கள் சபையிலே, யாராவது என்னை குறித்து கேவலமாய் பேசினால் அவர்களும் தங்களுக்கு தெரிந்த கேவலங்களை போட்டு எனக்கு எதிராக பேசுகிறவர்களும் உண்டு. ஒருவர் கேவலமாக என்னை பற்றி தூற்றிக்கொண்டு திரிந்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பிறகு சொல்லுகிறேன் யார் என்று, பாஸ்டருக்கு சொல்லுகிறேன் அவர் யார் என்று. பாஸ்டர் சுரேஷ் ஜெபிப்பதே கிடையாது, பாஸ்டர் சுரேஷ் வேதம் வாசிப்பதே கிடையாது, பாஸ்டர் சுரேஷ் மனோதத்துவம் படித்தவர் என்றபடியினால் அவர் பிரசங்கிக்கும் பொழுது மக்களுடைய நெற்றியை பார்த்து அவர் பிரசங்கித்து அவர்களை ஹிப்னோடைஸ் பண்ணி விடுகிறாராம். அப்போ எவ்வளோ பெரிய ஹிப்னோடைஸ் ஹிப்னோடைசராக நான் இருக்கணும் யோசிச்சு பாருங்க. பிரசங்கிக்கும் பொழுது உங்களுடைய நெற்றியை பார்த்து நான் ஹிப்னோடைஸ் பண்ணுகிறேன் என்றால் என்ற தெய்வமே. இப்போ இதை அவர் போய் சொல்லும் பொழுது எங்களுடைய சபையை சேர்ந்த சிலர் அவரோடு சேர்ந்து, உங்களுக்கு நான் அவர்களையும் யார் என்று பிறகு சொல்றேன், சரியா பாஸ்டர் ஆபேல்? உங்களுக்கு நான் சொல்றேன் அவங்களும் யாருன்னு. இவர்கள் இவர்களும் சேர்ந்து, ஆமா ஆமா ஆமா, நானும் கண்டதில்லை தான் அவர் ஜெபிக்கிறத, நானும் கண்டதில்லை தான் அவர் Bible வாசிக்கிறத என்று இவர்களும் சேர்ந்து பேசினவர்கள் இன்னும் என் சபையிலே உண்டு. புரியுதா நான் சொல்வது? அதே நேரம் என்னுடைய ஊழியர்களிலே இரண்டு மூன்று பேர் உண்டு, இரண்டு மூன்று பேர் உண்டு. யார் வந்து என்னை பற்றி அவர்களுக்கு சொன்னாலும் விடமாட்டார்கள். நம்ம பாஸ்டரை பற்றி பேசக்கூடாது, எங்கள் பாஸ்டரை பற்றி பேசக்கூடாது என்று எனக்காக வைராக்கியமாய் இருக்கிறவர்கள். இது அனை அனைத்து ஊழியர்களுக்கும் அப்படி உண்டு. பாஸ்டர் ஆபேல் உங்களுக்கும் அப்படி உண்டு. இருக்கு, அது உங்களுக்கு தான் தெரியும். விளங்குதா? யோசுவாக்களும் உண்டு, மற்றவர்களும் உண்டு. நீங்கள் யார்? நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் உங்கள் சபைகளை குறித்து நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் சபையை குறித்து, உங்கள் ஆவிக்குரிய தலைமை குறித்து உங்களுக்கு வைராக்கியம் இருக்கிறதா? குறை இருக்கட்டும். இப்போ நான் நூற்றுக்கு நூறு வீதம் பரிபூர்ணமானவன் அல்ல. என்னுடைய குறைகள் என்னோடு இருப்பவர்களை விட வேறு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா என்ன? உங்களை விட அதிகமாக பெல்வுட்டில் இருக்கிறவர்களுக்கு என்னுடைய குறை தெரியும். என்னுடைய குறை தெரிந்த, என்னுடைய பலவீனம் அறிந்த, என்னுடைய சரியில்லாத வாய் எப்படி என்று தெரிந்த ஒரு ரெண்டு மூன்று பேர் இருக்கிறார்கள். யார் வந்து அவர்களுக்கு பாஸ்டர் சுரேஷை பற்றி பேசினாலும் விட மாட்டார்கள். பேச விட்டு அமைதியாக இருக்க மாட்டார்கள். சொல்வார்கள், பேசக்கூடாது, என் பாஸ்டரை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. மூன்று விதமான கூட்டம் ஒன்று. நீங்கள் எது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போ இந்த சபையை சேர்ந்தவர்கள், வேறு சபைகளிலிருந்து சிலர் வருகிறீர்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஊழியக்காரர்களை குறித்து, கிளை சபையில இருந்து வருகிறவர்கள் உங்கள் ஊழியக்காரர்களை குறித்து உங்களுடைய வைராக்கியம் எப்படிப்பட்டது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்று விதமானவர்கள் உண்டு. ஒன்று, இப்போ நான் சொன்னது போல யோசுவாக்கள். ஆம், என்னுடைய ஆவிக்குரிய தலைவன் பலவீனமானவர் தான், அவருக்கு குறை இருக்கிறது தான், அவரும் ஒரு மனிதன் தான், அவரும் தவறு செய்கிறவர் தான். ஆனால் என்னிடம் வந்து என் ஊழியக்காரரை பற்றி பேசக்கூடாது என்று மறுத்து பேசி வாய் அடைத்து அந்த ஊழியருக்காக, மோசேக்காக வைராக்கியமாய் நிற்கிற யோசுவாக்கள். நீங்கள் அப்படியா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லாவிட்டால் அப்படி மாறுங்கள், தயவு செய்து மாறுங்கள். இரண்டாவது குழு இருக்கிறதே, இது விலாங்கு மீன் கூட்டம். இந்த பாடத்திலே விலாங்கு மீனை பற்றி படித்தோம் அல்லவா? என்ன, நான் பேசவில்லை பாஸ்டர், அவர்கள் தான் பேசினார்கள். அப்ப நீங்க ஒண்ணுமே சொல்ல இல்லையா? நான் எப்படி சொல்லுவது? நான் அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்தேன். விளங்குதா உங்களுக்கு? அந்த நடுநிலை வகிக்கிறவர்களாம். இது பயங்கரமான ஒரு கூட்டம். இது அந்த பக்கமும் சாயும், இந்த பக்கமும் சாயும். இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறது, அதிபயங்கரமான கூட்டம். நன்றாய் எனக்கென உயிரையே கொடுத்து கொண்டிருப்பது போல இருப்பார்கள். யாராவது எனக்கு விரோதமாய் பேசினால் இவர்கள் தங்களுக்கு தெரிந்த பலவீனங்களையும் சொல்லுவார்கள். ஆமா ஆமா, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? உங்களுக்கு தெரியாததை சொல்றேன். பாஸ்டர் சுரேஷ் விளங்குதா உங்களுக்கு? இந்த மூன்றில் நீங்கள் எந்த கூட்டம் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். யோசுவா எப்படிப்பட்டவராயிருந்தார்? தன் தலைவனை குறித்து வைராக்கியம் உள்ளவராய் இருந்தார். இப்போ யோசுவாவின் வைராக்கியத்தின் தன்மையை நான் உங்களுக்கு சொல்லித் தரவா? யோசுவா எப்படிப்பட்ட வைராக்கியம் உடையவர் என்றால், என் தலைவனை போல மற்றவன் தீர்க்க தரிசனம் சொல்ல தேவையில்லை என்கின்ற தாற்பயத்தில் இருக்கிறவர். இது எப்படி என்றால் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இப்போ இந்த சபையை உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். வேறு சபைகளிலிருந்து வந்தவர்கள் கையை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். Praise the Lord. அப்போ உங்கள் சபையை நீங்கள் கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன ஒரு மேய்ப்பன் உண்டு, உங்களுக்கு என்ன ஆவிக்குரிய தந்தை உண்டு. இந்த சபையிலே ஆவிக்குரிய தந்தை உண்டு, பாஸ்டர் ஆபேல். ஓகே, இப்ப என்னை போல வெளியிலிருந்து வருகிற ஊழியர்கள் இருக்கிறோம். இந்தியாவிலிருந்து, இலங்கையிலிருந்து, ஆப்பிரிக்காவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து. நாங்கள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறோம் உங்களுக்கு. இப்போ அதிலே நான் ரொம்ப கவனம். ஆண்டவரே என்னிடத்துல சொன்னாலும் சுரேஷ் இவருக்கு இப்படி சொல்லு அவருக்கு அப்படி சொல்லு நான் சொல்ல முடியாத ஆண்டவரே நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. நான் வந்தது வசனத்தை கற்றுக் கொடுக்க. ஆண்டவருக்கும் எனக்கும் நிறைய சண்டை நடக்கும், பாஸ்டருக்கு அது நல்லா தெரியும். அப்படியே கண்டிப்பாய் சொல்ல வேண்டிய தீர்க்க தரிசனம் ஏதாவது இருந்தால் உதாரணமாக சொல்லிவிட்டு போய்விடுவேன். அது படுகிற ஆளுக்கு படும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஓ பாஸ்டர் ஜோக்கை போல என் விஷயத்தை தான் சொன்னார். இல்லை, அது ஆவியானவர் அவர் அவர்களுக்கு சொல்லுவார். சும்மா கற்பனை பண்ணுவோமே, நான் வந்து தீர்க்க தரிசனத்தை சொல்லிவிட்டு போகிறேன் என்று. நீங்கள் உண்மையான ஒரு யோசுவாவா இருந்தால் அந்த தீர்க்க தரிசனம் தேவனிடத்திலே இருந்து வந்த தீர்க்க தரிசனமாக இருந்தாலும் பாய்ந்து கொண்டு அதை பற்றி கொள்ளக்கூடாது. அதை எடுத்துக்கொண்டு உங்கள் உங்கள் தலைவரிடத்துக்கு நீங்கள் போக வேண்டும். அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும், இப்படி எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் வந்தது பாஸ்டர், நீங்கள் இதை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள் என்று. உங்கள் பாஸ்டர் எப்படிப்பட்டவர், அவர் உங்களுக்காக அவர் ஜெபித்து விசாரித்து உங்களை நடத்துகிறவரா இல்லையா என்பது அது என் பிரச்சனையும் அல்ல, தேவனுடைய பிரச்சனையும் அல்ல, அது உங்களுடைய பிரச்சனை. ஐயோ பாஸ்டர் எங்களுடைய பாஸ்டர் என்று நீங்கள் ஏதாவது சொன்னால் அது அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நான் உள்ளதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்போ கர்மேல் பர்வத சபையில் என்பது நான் தான் அந்த சபையினுடைய மேய்ப்பன். எங்கள் சபைக்கு தீர்க்கதரிசிகள் வரலாம், எங்கள் விசுவாசிகளுக்கு எங்கள் ஊழியர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாகிய என்னிடத்தில் வந்து அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லி, பாஸ்டர் இப்படி எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது, நீங்கள் கர்த்தரிடத்தில் விசாரித்து இதை குறித்து என்ன சொல்லுகிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்குவம், ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். அப்போ அந்த உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன் எதை சொல்லுகிறாரோ அதை நீங்கள் கேட்டு நடந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை ஒருவேளை உங்களுடைய பாஸ்டர் அவர் மனிதன் தானே, ஒரு தவறு செய்து விட்டார், அந்த தீர்க்க தரிசனத்தை அவர் புரிந்து கொள்ளாமல் அவர் வேறு விதமாய் உங்களை நடத்தி விட்டார் என்று வைத்துக் கொள்வோமே. நமது ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிறவர் அல்லவா? நல்ல மேய்ப்பனாகிய Jesus இருக்கிறார் அல்லவா? அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்க வல்லவர். உங்கள் ஊழியக்காரரோடு பேச வேண்டிய நேரத்திலே பேச வேண்டிய விதத்திலே பேசுவார்.